மேலாண்மை, தேர்தல் மேலாண்மை போன்ற பல அரசு பணிகளில் இந்தியா முழுவதும் பணியாற்றியவர். சென்னை ரோஜா முத்தையா நூலகத்தில் உள்ள சிந்துவெளி மையத்தின் மதிப்புறு ஆலோசகராகவும் சிந்துவெளி தொடர்பான ஆய்வுகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருபவர். சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற நூலையும் ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை என்ற நூலை தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளியிட்டுள்ளார். தற்சமயம் உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக செயலாற்றி வருகின்றார். எழுத்தாளர், ஆராய்ச்சியாளர், கவிஞர் என்ற பன்முக திறமைகள் கொண்டவர். சங்கத்தமிழ் மாணவன் என தம்மை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் அவர் இன்று நம்மிடையே சிந்துக்கும் வைகைக்கும் தூரமில்லை என்ற தலைப்பில் உரையாற்ற இருக்கின்றார். அவர்களை சிறப்பு செய்ய முனைவர் க. சுபாஷினி அவர்களை அழைக்கின்றோம். வைகைக்கும் தூரமில்லை ஆர். பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் உரையாற்றவிருக்கின்றார்.
மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட அவை மற்றும் நேரம் கருதி பெயர் குறிப்பிடாத அனைத்து சிறப்புமிக்க பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி இந்த நிகழ்வில் நாங்கள் இரண்டு நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறோம். இது தொடக்க விழா நிகழ்வு, அதற்கு பின்னால் நாங்கள் எல்லாம் சிறப்புரை பேச வேண்டும். நானும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் ஒரே விமானத்தில் அடுத்த ஒரு மணி நேரத்தில் பயணிக்க வேண்டிய சூழல். தூத்துக்குடிக்கு அவர் கன்னியாகுமரிக்கு போகிறார், நான் தூத்துக்குடியில் ஒரு நிகழ்ச்சிக்காக போகிறேன். அதனால் இதை நான் விரிவாக பேச போவதில்லை. இந்த முதல்ல சிந்துவெளியை பற்றிய உரை நான் வாயை திறந்தாலே சிந்துவெளி சங்க இலக்கியம் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் யூடியூப் பார்க்கலாம், நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருப்பேன். அதுக்கு முன்னே நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் தமிழ் மரபு அறக்கட்டளை. இந்த சிந்துவெளி பற்றிய உரையாடல் ஒரு 3-4 நிமிடங்களில் நான் சொல்ல வரதை சொல்லிட்டு நான் இந்த தமிழ் மரபு அறக்கட்டளை எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத பற்றி நான் பேச விரும்புகிறேன். அந்த ரொம்ப சுருக்கமாக சொல்கிறாந்தா சிந்துக்கும் வைகைக்கும் தூரம் இல்லைன்னு நாங்கள் தொடர்ந்து பேசிட்டு வரோம். அதை சிந்துக்கும் வைகைக்கும் தூரம் இல்லை, அதை தூசு கட்டி காட்டாமல் தூக்கம் இல்லை. அதான் எங்களுடைய முழக்கம், அது மட்டும்தான். சிந்துக்கும் வைகைக்கும் தூரம் இல்லை, அதை தூசு தட்டி காட்டாமல் தூக்கம் இல்லை. இதைத்தான் தொடர்ந்து 40 ஆண்டுகளாக என்னுடைய பணிக்கு இடையே இந்திய ஆட்சிப்பணிங்கிற ஒரு அழுத்தம் நிறைந்த பேரிடர் மேலாண்மை, புயல், வெள்ளம், 30 மாநில தேர்தல்கள், 2 நாடாளுமன்ற தேர்தல், நிதிச் செயலர் பொறுப்பு என்று எல்லா பொறுப்புக்கும் நடுவே தூங்காமல் ஓடி ஓடி செய்து கொண்டிருக்கிறது இந்த சிந்துக்கும் வைகைக்கும் தூரமில்லை, அதை தூசு கட்டி காட்டாமல் தூக்கமில்லைன்னு சொல்கிறாங்க. நேற்று நான் திருச்சியில் இருந்தேன்.
அமைச்சருடைய இடம். அவரிடம் அதை சொல்லிட்டு இருந்தேன். நான் அந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது கூட 2 மாதத்துக்கு முன்னால் ஒப்புக்கொண்டிருந்தேன். என்ன ஏதோ ஓவிய கண்காட்சி என்னை இழுத்துட்டு போனது வந்து சிந்து முதல் வைகை வரை ஒரு பண்பாட்டின் பயணம் ஓவிய கண்காட்சி. என்னை எங்கேயாவது கூப்பிட்றாங்க, அந்த சிந்து சங்கம் என்கிற ஏதாவது ஒரு சொல்ல போட்டால் நான் அங்கே தலையாட்டிடுவேன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த வகையில் சரி ஏதோ கூப்பிட்ருக்காங்க சிந்து வைகை ஓவிய கண்காட்சின்னு. அந்த ஓவிய கண்காட்சி நான் ஒரு 1.5 மணி நேரம் இருக்கலான்ட்டு போயிருந்தேன். அந்த கண்காட்சி, அந்த பிள்ளைங்க பேசின விதம் இருக்குல்ல, அதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு தலைப்பு, கண்ணகி, வள்ளியின் வேர்கள், கொற்கை வஞ்சி தொண்டி வளாகம் அப்படின்னு ஆரம்பித்து இது தொடர்பான அந்த ஏறு தழுவுதல், அந்த கோழிச்சண்டையிலிருந்து எல்லா பண்பாட்டு அசைவுகளை பற்றியும் தனித்தனி ஓவியங்கள் வரைந்து அதை அந்த குழந்தைகள் எனக்கு விளக்கும் போது ஒவ்வொருவரிடமிருந்து 20 நிமிஷம் 25 நிமிஷம் அந்த குடும்ப பெற்றோர்லேருந்து ஃபோட்டோ எடுத்து நான் ஒரு 5.5 மணி நேரம் அங்கே இருந்தேன். மதிய உணவு 3 மணிக்கு சாப்பிட்டேன். வேற யாரும் என்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து மதிய உணவுக்கு ஏற்பாடு செய்திருந்தாங்க. அதை மறுத்துவிட்டு இந்த குழந்தைகளிடம் இருந்தோம். எனக்கு நிறைவால் என் நெஞ்சம் நிரம்பி வழிந்தது. ஏனெனில் இதில் சிந்துக்கு வைக்கும் தூரம் இல்லை. அதுக்கு நான் ஒரு பேரும் கொடுத்து வந்திருக்கேன், காவிரி தூரிகை. சிந்துக்கும் வைகைக்கும் தூரம் இல்லை, அதை வந்து காவிரி தூரிகை நேற்று பேசியது. இதை வந்து நம் பொதுமக்களிடம் சென்று கொண்டு சேர்க்க வேண்டும். இது அடுத்த தலைமுறையை சென்றடைந்து விட்டதுங்கிறதா நிறைவு. இப்போ நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்னா, நீங்கள் சிந்து வைகை ஒரு பக்கம் இருக்கட்டும், தமிழினுடைய சிறப்பாக நம்ம நினைக்கிறது என்னென்னா தோற்றம் தொன்மை, தொடரும் இளமை. சிவத்தம்பிலேருந்து நிறைய பேர் தொடர்ந்து இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மொழிக்கு வந்து சில நேரங்களில் வந்து தோற்ற தொன்மை இருக்கும், சில நேரங்களில் வந்து தொடரும் இளமை இருக்கும். ஒரு புதிய மொழியாக இருக்கும், 400 500 ஆண்டுகள் இருக்கும். சில மொழிகள் வந்து ரொம்ப அப்புறம் வழக்கொழிந்து போயிடும், பேசுறதுக்கு ஆள் இருக்காது. ஆனால் ஒரு மொழி தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறதா? பானையில் கீறின பெயர் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது இன்டர்நெட்டில் ஆதன். பாறையில் எழுதின பெயர் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, நெடுஞ்செழியன், அந்துவன், இந்த மாதிரி பேர்கள். பாறையில் எழுதின பேர் இன்னைக்கு வரைக்கும் ஊர் பெயராக இருக்குது, மதுரையும் மற்ற ஊர்களும். பானையில் இருந்தது பாறையில் எழுதப்படுது, பாறையில் எழுதப்படுது ஏட்டுச்சுவடியில் எழுதப்படுகிறது. இந்தியாவில் ஏட்டுச்சுவடிகள் அதிகம் உள்ள மாநிலம், கல்வெட்டு எபிகிராஃபி அதிகம் உள்ள மாநிலம். அச்சுக்கலை வந்தபோது முதல் 3 நூற்றாண்டுகளில் தெற்காசியாவில் அச்சிடப்பட்ட நூல்களில் 40% தமிழ் நூல்கள். அச்செழுதிய முதல் நூல் இணையத்தில் இன்று கொடிகட்டி. இன்னைக்கு அடுத்து வர வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, large language model and meta data, voice to text, இந்த மாதிரி பல வகையான புதிய தளங்களில் நாம் பயணிக்கப் போகிறோம். மொழியின் வடிவமும் நோக்கமும் பயணம் மாறப்போகிறது. அதற்கு நாம் எப்படி தயாராக இருக்கிறோம் என்பதை தான் நாங்கள் இப்போது பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த உரையாடல் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. சிந்துக்கும் வைகைக்கும் ஏன் தூரம் இல்லை என்றால், இந்தியாவில் இன்று உலகத்தில் சிந்துவெளி ஆய்வு மன்றம் இந்தியாவில் இயங்குகிற ஒரே இடம் சென்னை. அதை நிறுவியவர் ஐராவதம் மகாதேவன். இன்று அதன் மதிப்புறு தலைவராக 2011ஆம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு கொண்டு வருகிறேன் நான். இந்த உலகத்திலேயே ஜான் மார்ஷலுக்கு ஒரு சிலை வைத்திருக்கும் இடம் தமிழ்நாடு, சென்னை, வேறெங்கும் இல்லை.
அவரது கல்லறை நானும் சுந்தரும் தேடிச் சென்றோம் சென்ற ஆண்டு பிரிட்டனில். தேடி தேடி ஒவ்வொரு இடமாக ஒவ்வொரு கல்லறையாக பெயர் தேடுபடும் போது அந்த ஊரில் இருப்பவர்கள் வரலாற்று ஆய்வாளர் சொன்னார்கள், அவரை புதைக்கவில்லை, எரித்து விட்டார்கள் என்று 1958. அதனால் கல்லறை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்த சிலை இங்கேதான் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆதிச்சநல்லூர் அகழாய்வு தடயங்கள் எங்கு பாதுகாக்காக வைக்கப்பட்டிருக்கின்றனதோ அந்த அருங்காட்சியகத்தின் எதிரில் ஜான் மார்ஷல் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் கேட்கிறார்கள், ஜான் மார்ஷலை நீங்கள் ஏன் தமிழ்நாட்டில் கொண்டாடுகிறீர்கள் என்று. நாங்கள் ஏன் கொண்டாடுகிறோம் என்பதற்கான காரணம் நீங்கள் கொண்டாடவில்லை என்பதில் இருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க, ஜான் மார்ஷல்ங்கிற பேரை இந்த நாட்டில் வேற யாராவது உச்சரிச்சிருக்காங்களா? அவர் பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாங்களா? நீங்கள் கொண்டாடவில்லை இல்லை என்பதால் நாங்கள் கொண்டாடுகிறோம். சிந்துவெளி பொறிப்புகளை வாசித்து காட்டிவிட்டால் எல்லோரும் புரியும்படியாக $1 மில்லியன், ஆங்கிலத்தில் சொல்லுவோம் மில்லியன் டாலர் கொஸ்டின் சொல்லி, இது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். நீ தமிழில் தான் வாசிச்சு காமிக்கணும், திராவிட மொழியில தான் வாசிச்சு காமிக்கணும் கிடையாது. எல்லாரும் ஒப்புக்கொள்ளும் வகையில் நீ வாசித்து காட்டு. இந்த ஒரே அறிவிப்பு இங்கிருந்து தான் வந்திருக்கிறது. இன்று புதிய புதிய வெளிச்சங்கள். சிந்துக்கும் வைகைக்கும் ஏன் தூரம் இல்லை? கீழடியில், சிவகளையில், கொற்கையில் பல இடங்களில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய பானைக்கீறல்களை ஒத்த சிந்துவெளி குறியீடுகள் எங்காவது கிடைத்திருக்கிறது என்றால் 90% பானைக்கீறல்கள் இந்தியாவில், தென்னிந்தியாவில் தான் கிடைக்கின்றன. அதில் 80% தமிழ்நாட்டில் தான் கிடைத்துள்ளன. சிந்துவெளியை ஒற்றிய பானைக்கீறல்கள் ஏதாவது ஒரு பானையில் எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அது கருப்பு சிவப்பு பாண்டத்தை தவிர வேறு எந்த பாண்டத்திலும் எழுதப்படவில்லை இந்தியாவில். நாங்கள் தேடி தேடி பார்த்தோம். இதைத்தான் நாங்கள் பானை தடம், யானை தடம் அது போல, அதை ஸ்பைஸ் ரூட் மாதிரி, சில்க் ரூட் மாதிரி நான் பாட் ரூட் என்ற கருத்தியலை முன்வைத்த போது எல்லோரும் கேட்டார்கள், பாட் ரூட் என்று ஒன்று இருக்கிறதா? இருக்கிறது. ஒரிசாவில் புரிந்துணர்வு செய்து சென்ற ஆண்டு எனது அலுவலர்கள், ஆய்வாளர்கள் எல்லாம் தோண்டி எடுத்தபோது பாலூர் என்ற இடத்தில் தோன்றிய போது கருப்பு சிவப்பு பாண்டம் கிடைத்தது. கருப்பு சிவப்பு பாண்டம் கிடைத்தது என்றால் அதில் சிந்துவெளியை ஒத்த குறியீடு இருக்கிறதா என்று பாருங்கள் என்று சொன்னேன். 20 குறியீடுகள் கிடைத்திருக்கின்றன ஒரிசாவில். அந்த 20 குறியீடுகளில் பல குறியீடுகள் கீழடி குறியீடுகள். இந்தியாவில் எங்காவது சிந்துவெளியை ஒத்த, இப்போ வந்து கே ராஜன் சிவானந்தம் புத்தகம் போட்டிருக்காங்க. அதில் வந்து அடிப்படை பேசிக் சயின்ஸில் வந்து 60% சிந்துவெளி குறியீடுகளும் பானைக்கீறல் குறியீடுகளும் ஒத்துப்போகின்றன. இந்தியாவில் சிந்துவெளி எழுத்துக்கு பின்னால் கரோஷ்டி எழுத்து இப்போது இல்லை. அசோகன் பிராமி இருக்கிறது, தமிழ் பிராமி என்றார்கள், நாம் தமிழ் என்கிறோம். இதற்கு இடையிலான பாலம் தமிழுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த பானைக்கீறல்களால். அந்த வகையிலும் சிந்துவெளிக்கும் வைகைக்கும் தூரமே இல்லை. வடிவேலு ஒரு படத்தில் வந்து ஒரு இந்த இது கொடுத்துட்ருப்பார், ஒரு கையில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து கையில் காப்பி பக்கத்தில் வச்சுட்டு இருப்பார், ஒரு மேப்பு போட்டிருப்பாங்க. எல்லாம் பார்த்துட்டு ஒரு காப்பி வாங்கி குடிச்சிட்டு அவர் சொல்லுவார், டிஸ்டன்ஸ் தான் காரணம் அப்படிம்பார். கையை அளந்து மேப்பில் பார்த்துட்டு இங்கே இருக்க மாப்பியை தூக்கி இங்கே வச்சுட்டோம்னா ஊப்பியை தூக்கிட்டா அங்கே இருக்கிறதுனா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துடும் சொல்லும்போது எனக்கு ஒவ்வொரு தடவையும் இந்த சிந்துக்கு வைகை தூரம் இல்லைன்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் சிந்துவெளி எங்கே சார் இருக்குது, உங்கள் கீழடி எங்கே சார் இருக்குது அப்படிம்பாங்க. ஏ டிஸ்டன்ஸ் தானே உனக்கு ப்ராப்ளம்.
டிஸ்டன்ஸ் தான் நம்மளுக்கு ப்ராப்ளம். அங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியது தூரம் என்ற சொல் இருக்குல்ல, தூரமாக இருக்கு, இவ்வளோ தூரமாக இருக்கும், அதுக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து டிஸ்டன்ஸ். இடைவெளின்னு இன்னொரு சொல் இருக்கு, அதுக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து கேப். தூரமும் இடைவெளியும் ஒன்று போல் தோன்றினாலும் ஒன்றல்ல. தூரமும் இடைவெளியும் வேறு வேறு. சிந்துவெளி, கங்கை சமவெளி சிந்து சமவெளிக்கு அருகே இருக்கலாம், ஆனால் இடைவெளி அதிகம். சிவகளையும் கீழடியும் ஆதிச்சநல்லூரும் ஹரப்பா மொகஞ்சதாரோவிலும் லோத்தலில் இருந்து தூரத்தில் இருக்கலாம், ஆனால் இடைவெளி குறைவு. ஆக தூரத்திற்கும் இடைவெளிக்குமான பெயரை புரிதலை, வித்தியாசத்தை புரிந்து கொண்டால் இந்த கேள்வியெல்லாம் வராது. மேலும் மேலும் புதிய தரவுகளால் நாங்கள் தகர்த்து கொண்டே வருகிறோம். தரவுகள் மட்டுமே பேசும், கட்டுக்கதைகள் பேசாது. கீழடியினுடைய அகழாய்வு நாங்கள் தொடர்ந்து பேசி வருகிறோம். 1935 KN Dikshit வந்து இங்கே சொன்னார். இங்கே வந்து சொன்னார், கொற்கைக்கு தோணு, இந்த கொற்கைக்கு தான் இன்னைக்கு போகிறேன், தூத்துக்குடிக்கு. கான்ஸ் எல்லாம் கிடைக்குதுப்பா, சங்கு வளையெல்லாம் கிடைக்குது, குஜராத்லேயும் கிடைச்சிருக்கு, பார்த்தா சிந்துவெளி மாதிரியே இருக்குது, அதை தோண்டுங்க, தோண்டுனா சிந்துவெளியோடு ஒப்பிடத்தக்க அல்லது சற்று காலத்தால் பின்தங்கிய தரவுகள் கிடைக்கும் என்று 1935 அதற்கு பின்னால் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ASI ஆனவர் சென்னையில் வந்து உரை நிகழ்த்துறார் பல்கலைக்கழகத்தில். நம்ம தோண்டவே இல்லை. 2003, 4, 5 வந்து சத்தியமூர்த்தி தோண்டினது 20 வருஷமா வெளியிடலை. கீழடியினுடைய அறிக்கை இன்று வரைக்கும் வெளியிடலை. ஆனால் நாங்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம் செம்மொழி மாநாட்டில் கூட. ஆக இந்த தலைப்பில் வந்து நான் தொடர்ந்து பேசி வருவதால் பேச விரும்பவில்லை. ஆனால் தமிழ் மரபு அறக்கட்டளை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக என்ன சொல்கிறது என்று நான் யோசித்து பார்க்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சுபாஷினி தலைமையில் வந்து பெருமையான முக்கியமான செயல்பாடுகளை எல்லாம் எல்லாரும் செஞ்சால் கூட பெண்களை முன்னிலைப்படுத்தி, நீங்கள் தேமொழியாக இருக்கட்டும், பாப்பா யாராக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா இதுக்கு துணை பிரிவு வந்து நிறைய வந்து பெண்கள் அங்கெல்லாம் இருக்காங்க, சிறப்பாக பணியாற்றிருக்காங்க. அந்த பெண்கள் வந்து சிறப்பான பணி. தமிழ் சமூகத்தினுடைய சிறப்பே சங்க இலக்கியத்தில் குறைந்தபட்சம் 32 புலவர்கள், சிலர் வந்து 50 கூட சொல்லுவாங்க, 30ஓ 40ஓ. அந்த புலவர்கள் இத்தனை பேர் எழுதுறாங்க முக்கியம் கிடையாது, என்ன எழுதுறாங்கங்கிறது. தன்னுணர்ச்சி பாடல்கள் இன்னைக்கு எழுதுனா கூட இன்பாக்ஸில் வந்து ஏமா அப்படிலாம் எழுதுறீங்கப்பா. இன்னைக்கு அப்படிப்பட்ட தன்னுணர்ச்சி பாடலை யாராவது பெண் கவிஞர்கள் எழுதிட்டாங்கன்னா என்னம்மா குடும்ப பெண்ணா இருக்கீங்க, ஏமா இதெல்லாம் ஏமா அவங்க ஏதாவது கமெண்ட் பண்ணுவாங்கன்னு இன்பாக்ஸில் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட கவிதைகளை எல்லாம் சங்க இலக்கியத்திலேயே வெறிபாடிய காமக்கண்ணியாரும் வெள்ளி வீதியாரும் காக்கை பாடிய நச்செள்ளையாரும் ஔவையாரும் எழுதிவிட்டார்கள். அதை மட்டும் எழுதலை, ஔவையார் அரசியல் பேசினார். இந்த நாட்டினுடைய முதல் தூதுவர், the first women ambassador of India, Avvaiyar தான். அவங்க தான் அரசியல் பேசி சமாதானம் பண்ணி ஒரு அம்பாசிடராக பணியாற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்பை எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இங்கே படித்து இப்படிலாம் ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் தொடர்ந்து செயல்படுனா கூட ரைட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அங்கே வெளிநாட்டில் பிறந்து வெளிநாட்டில் படித்து இத்தனை பேரை ஒன்று சேர்த்து நீங்கள் ஒவ்வொரு இதில் இருக்கக்கூடியவங்கள் வந்து ஒருவருடைய கருத்துக்கு இன்னொரு ஒரு கரு முரண்படலாம். ஆனால் முரண்படுபவர்கள் கூட எல்லோரும் உடன்பட்டு இங்கே உட்கார்ந்து இருக்கிறார்கள். கருத்தியல் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் அனைவரையும் ஒருங்கிணைக்கிற ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? பொதுவாகவே தமிழ்நாட்டில் வந்து 2 பேர் இருந்தாங்கன்னா, 2 அறிஞர்கள் இருந்தாங்கன்னா 3 அணியாக பிரிஞ்சிருப்பாங்க. என்ன 2 பேர் இருந்தால் 3 அணி பிரிஞ்சிருக்கும். கருத்து வேறுபாடுகளில் தலையை வெட்டி மோதி ரத்த காயம் பண்ணிடுவாங்க. ஆக இத்தனை பேர் எப்படா ஒரே இடத்துல இருக்காங்க? பக்தவச்சல பாரதி, இவர் நரசையா, கடலோடி நரசையா, பாண்டியராஜன் எல்லாரும் இருக்காங்க. காரணம் என்றால் நோக்கம். இதில் ஒரு வசதி இருக்கு. இங்கே பொதுவாக இங்கே இல்லாமல் இருக்கிறதுலையும் ஒரு வசதி இருக்கு. சுபா, நான் சொல்கிறேன் கேளுங்க, உங்களுக்கு அதுவும் ஒரு வசதி. இப்போ நான் எதுக்கு என்னுடைய உதாரணம் சொன்னால், நான் தமிழ் படித்தேன், BA Tamil, MA Tamil, வேறு எதுவுமே படித்ததில்லை. நான் 1984 வந்து IAS வரவும் எல்லாரும் சொன்னாங்க, முதல்வர் வந்து பார்க்க சொல்லி முதல்வர் ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க. அவங்க சொன்ன காரணம் வந்து, நீங்கள் தமிழ் படித்து வந்திருக்கிறதுனால பார்த்து ஒரு நீங்கள் வாழ்த்து பெற்றுட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே கொண்டு வந்துடலாம். நான் தமிழ் படித்ததை சலுகையாகவே நான் நினைக்கல. நான் சலுகையாக நினைக்காம IAS எழுதி தமிழ் எழுதி வந்திருக்கும் போது நான் தமிழ் படித்ததுனால எதுக்கு நான் தமிழ்நாட்டுக்கு வரணும்? அதுவாக வந்துட்டா வந்துட்டு போகிறேன், அதுவாக எங்கே போட்டாலும் போயிட்டு போகிறேன். ஒரிசாவுக்கு போயிட்டேன். இன்னும் கடைசியாக உலக செம்மொழி உரிய மாநாட்டை நடத்தி விட்டு தான் 24ல் திரும்பி வந்திருக்கேன். அதுக்கு நடுவில் எத்தனையோ புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒரியாவில் பேசுவேன், எழுதுவேன், படிப்பேன். அதுதான் எனக்கு தமிழ் சொல்லி கொடுத்துச்சு. யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஒரு 8 வருஷம் பத்மஸ்ரீக்கு யார் பரிந்துரைக்கப்படுவார்கள் என்பதை நான் தான் கமிட்டி தலைவராக இருந்தேன். துணைவேந்தர்களை தேர்ந்தெடுத்தேன். எத்தனையோ ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருக்கேன். என்னை வந்து பண்பாட்டு செயலாளர் ஆக்கி அந்த மாநிலம் அழகு பார்த்தது. ஆனால் ஒருவன் கூட கேட்கவில்லை இவர் யார் என்று. இவர் யார் என்று கேட்கவில்லை. நான் போய் முதல்வர்கிட்ட கேட்டேன், என்ன சார் எந்த போஸ்ட் வேணாலும் பெரிய பெரிய போஸ்ட்லாம் கொடுங்க, பண்பாட்டு செயலாளராக என்னை ஆக்காதீர்கள். என்ன பாலகிருஷ்ணன் ஏன்னு கேட்டார். இங்கே கவிதை எழுதும் நிறைய IAS ஆபீசர்கள் இருக்காங்க சார், அவங்ககிட்ட விட்டீங்கன்னா அவங்க பண்பாடு பண்பாடோட போயிருங்க, அதனால தான் கொடுக்கல. எல்லாரும் என்கிட்ட சொல்றாங்க, உங்கள்கிட்ட பண்பாடு துறை இருக்குன்னு பேரறிஞர்களே சொல்றாங்க, அது என்ன சொல்ல சொல்றீங்கன்னு தொடர்ந்து என்னை பண்பாட்டுத்துறையிலிருந்து எடுத்தால் முதல்வருக்கு கடிதம் போகும், வேண்டாம் மாற்றாதீர்கள், இது அங்கு நான் பிறந்தவன் இல்லை, எவனும் என்னை கேட்கவில்லை இவர் யார் என்று. நான் திரும்பி பார்க்கிறேன், நான் இங்கிருந்து சென்றதுதான் சரி, சென்று விட்டு திரும்பி வந்ததுதான் சரி. அதனால் தான் நான் சிந்துவெளியை பற்றியும் சங்க இலக்கியத்தை பற்றியும் கீழடியை பற்றியும் பேசிக் கொண்டிருப்பேன். இல்லை என்றால் தேவையற்றவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருந்திருப்பேன்.
யார்கிட்ட தமிழ் யார்கிட்ட? ஆக நிறைய பேச வேண்டியிருக்கு, நிறைய பேசுறதில்ல. அதனால் நான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப நிறைவாக பார்க்குறேன். இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து வெவ்வேறு துறையிலிருந்து பலரையும் ஒன்று திரட்டி எந்த அரசு வந்தாலும் அரசுகள் வரும் போகும், தமிழ் நிற்கும், தமிழ் வாழும். எல்லாருடைய பணி பற்றி இத்தனை பேரையும் எல்லாம் சேர்ந்து வச்சு இந்த தமிழ் மரபு அறக்கட்டளை. இப்போ பாருங்க, இந்த புத்தகம் போடும்போது கூட எத்தனையோ புத்தகம், என்னுடைய புத்தகத்தை பற்றி 6 புத்தகம் வந்தது. ஆனால் இந்த நேர்காணல் தான் சென்ற ஆண்டு நிறைய பேர் சென்று எளிமையாக இப்போ ஆங்கிலத்தில் வந்துருச்சு. ஆக பல்வேறு துறைகளையும் தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய தமிழ் மரபு அறக்கட்டளைக்கு அதனுடைய தலைவி, அவங்கெல்லாம் தானே தலைவின்னு சொல்லுவாங்க அந்த குரூப்பில். அதனால் அந்த மகளிர் அணிக்கும் தலைவி சுபாஷினிக்கும் என் நண்பர் கௌதம் உள்ளிட்ட கண்ணன் சார் வந்து தொடர்ந்து நான் கவனிச்சிட்ருக்கேன். எங்களுக்கெல்லாம் முகநூல் மூலமாக தான் அறிமுகம். அதனால் எப்படிடா இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்கன்னு யோசிப்பேன். நான் எப்பயாவது தமிழன் சென்னை ஒரிசாலேருந்து சென்னைக்கு வருவேன். என்னை நேர்காணல் பண்ண வேண்டுங்கிறக்காக என்னை இங்கே வச்சு பிடிக்க முடியாது, நான் அங்கேயே இருக்கிறவன். சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவிலேருந்து புவனேஸ்வருக்கு வந்து ஒரு நேர்காணல் பண்ணிவிட்டு இங்கே வந்தாங்க. ஆக பல வகைகளிலும் இந்த அறக்கட்டளை தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. எல்லாம் கருத்தியலாகவும் நாம் ஒன்று சேர்த்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த சிந்துக்கும் வைகைக்கும் தூரமில்லை என்ற தலைப்பையும் தமிழ் மரபு அறக்கட்டளைக்கான எனது வாழ்த்துக்களையும் ஒன்று சேர்த்து விட்டோம். ஏன்னா சூழல் கருதி நாங்கள் திட்டமிட்டது 12 மணிக்குள்ளே எங்கள் வேலையை முடிச்சிடணும்னு சொல்லி அந்த வகையில் முடிச்சிட்டோம். மிக்க நன்றி. தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து செயல்படுவோம். அன்னைக்கு கூட வந்து ஐரோப்பிய ஆவணங்களை உலகமயமாக்கல் மற்றும் பல்வேறு உலகம் முழுவதும் இருக்கும் மாண்புமிகு அமைச்சர்களை முன்னிறுத்தி நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் நிறுவனங்கள் சாராமல் நிறுவனங்களுக்கு வெளியே நமது தாய்மொழியாக தமிழ் மொழிக்கு ஆகச்சிறந்த தொண்டாற்றிய பாண்டியராஜா போன்றவர்களெல்லாம் இங்கே இருக்கிறார்கள். அவர்களை இந்த தமிழ் சமூகம் தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும், துறை சாராதவர்களை. அது மட்டுமின்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம், நமது ஆவணங்கள் எல்லாம் வெவ்வேறு இடங்களில் இருக்கின்றன. வெவ்வேறு இடங்களில், அமெரிக்காவில், ஐரோப்பாவில், மொரிசியஸில், ஃபிஜி தீவுகளில், மலேசியாவில், சிங்கப்பூரில், இலங்கையில் என்று இதையெல்லாம் ஒருங்கிணைத்து நாம் வந்து அந்த தமிழ் கூறும் நல்லுலகத்தை இங்கே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். நீங்கள் ஒன்று கவனித்து பார்த்துருப்பீங்க, ரிஷி சுனக் இந்தியாவில் பிறக்கவில்லை, ஆப்பிரிக்காவில் சிறந்த இந்திய வம்சாவளியினர். லண்டனுக்கு போய் பிரதமராக இருந்தால் இங்கே இருக்கிறவன் எல்லாம் கொண்டாடுறான், நம்ம ஊருக்கு நம்மால் வந்துட்டார் அப்படின்னு. கமலா ஹாரிஸ் அவங்க வந்து வேற அங்கே சென்று அங்கே அந்த சமூகத்தில் சிறந்து அங்கே இருக்கக்கூடிய கருப்பினத்தவரை திருமணம் செய்து அந்த குழந்தை பிறந்து அவங்க ஒரு கேண்டிடேட். ஆனால் நம்ம ஊரில் இருக்கவங்க எங்கள் சொந்தக்காரங்க, என் கூட படித்தவங்க அங்கே இருந்தாங்க இங்கே இருந்தாங்கங்கிறான். நம்ம பக்கத்து வீட்டில் இருக்க பாயா தான் ஒரு மீம்ஸில் வந்துருந்தது இப்போ வடிப்பில், பக்கத்தில் இருக்க பாயை பாகிஸ்தான்காரங்கிறான்.
அந்த மாதிரி இல்லாமல் யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதாவது அதனால தான் இந்த மலைக்காட்டு பன்மியம், அதுதான் நம்முடைய சிறப்பு. தமிழினுடைய செல்வங்களை எல்லாம் நாம் இங்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், எல்லாவற்றையும் இங்கு கொண்டு வந்து ஒருமுகப்படுத்தி. அதனால தான் சார் நாங்கள் வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தை IITS என்பதை இன்டர்நேஷ்னல் தமிழ் ரிசர்ச் அப்படிங்கிறத விட நாங்கள் வந்து இன்டகிரேட்டட் தமிழ் ரிசர்ச் என்றே அழைக்க விரும்புகிறோம். அது உலக தமிழ் ஆராய்ச்சி என்பதை விட ஒருங்கிணைந்த தமிழ் ஆராய்ச்சியாக இருக்க வேண்டும் என்றே விரும்புகிறோம். அதனால்தான் நேற்று முன்தினம் தொல்காப்பிய சுழலரங்கின் முதல்வர் அறிவித்த தொல்காப்பிய சுழலரங்குடைய முதல் அரங்கில் தொல்காப்பியத்தை பற்றி நன்கு அறிந்த போ வேல்சாமி அவர்கள் உரையாற்றினார். அவர் ஒரு பேராசிரியர் இல்லை என்பதுதான் முக்கியம். ஏனென்றால் சங்க இலக்கியத்தில் கூல வணிகன், மதுரை கணக்காயனான் மகனார் நக்கீரனார், குறமகள் இளவெயினியார், அறுவை வேட்டனார் என்றே டெக்ஸ்டைல் வியாபாரம் பண்ணவங்க, பொன் வணிகம் பண்ணவங்க, தானியம் கூல வணிகம் பண்ணவங்க, இப்படி எல்லா பலதரக்கப்பட்ட சாமானிய மக்கள் எழுதியதுதான் தமிழ். அதனால்தான் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் அறிவுடையோனாறு அரசும் செல்லும் என்றான். அதனால்தான் இந்த தொல்காப்பிய சுழலரங்கின் முதல் மேடையில் போ வேல்சாமி என்ற மாபெரும் அறிஞரை பேச வைத்தோம். அவர் முட்டைக்கடை வைத்திருக்கிறார். மிக்க நன்றி, வணக்கம்.
தொல்காப்பிய சுழல் அரங்கு அறிஞர் தமிழறிஞர் கோ வேல்சாமி அவர்களை வைத்து நடத்தியது மிகவும் சிறப்பு. சரியான தேர்ந்தெடுத்து சரியான இடங்களில் நிறுத்துவதுதான்.